சைவம் ஆலமரம் என்றால் அதில் ஒரு கிளைதான் பௌத்தம் என்பதை கூறிக்கொண்டு, முதலாவது மூத்த சமயம் சைவ சமயம்.
சைவம் ஆலமரம் என்றால் அதில் ஒரு கிளைதான் பௌத்தம் என்பதை கூறிக்கொண்டு, முதலாவது மூத்த சமயம் சைவது.
சைவ சமயம் வேறு, பௌத்த சமயம் வேறு என்று ஒன்றும் கிடையாது.
சைவ சமயம் வேறு, பௌத்த சமயம் வேறு பெற்று இந்த உலகத்துக்கு தர்மத்தை போதித்த கௌதம புத்த பகவானும் பின்னால் ஒரு சைவம் என்பதை
இந்த உலகத்திற்கு தர்மத்தை போதித்த கௌதம புத்த பகவானும் பிறப்பினால் ஒரு சைவம் என்பதை நீங்களும்
கும்பாபிஷேகத்திலே பௌத்த மத ஆசியை நிகழ்த்துவதற்காக ராகுல தேரர் அவர்கள் இரண்டு நிமிட ஆசியை வழங்குகிறார்.
கும்பாபிஷேகத்திலே பௌத்த மத ஆசியை நிகழ்த்துவதற்காக அவர்கள் இரண்டு நிமிட ஆசியை வழங்குகிறார்.
லோகா சமஸ்தஹ சுகினோ பவந்து.
லோகா சமஸ்தஹ சுகினோ பவந்து.
லோகத்திலே வாழுகின்ற எல்லா உயிரினங்களும் மிகவும் சேமமாக வாழ்வதற்கு எல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம்.
லோகத்திலே வாழுகின்ற எல்லா உயிரினங்களும் மிகவும் சேமமாக வாழ்வதற்கு எல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம்.
மகா கும்பாபிஷேகத்தை நடாத்தி வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பிரதான குருக்களையா அவர்களே,
மகா கும்பாபிஷேகத்தை நடாத்தி வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பிரதான அவர்களே,
ஏனைய அந்தணர்களே, ஆலய தர்ம பரிபாலன சபையவர்களே,
ஏனைய அந்தணர்களே, ஆலய தர்ம பரிபாலன சபையவர்களே,
அன்பார்ந்த புண்ணியவான்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த பகல் நேர வணக்கங்களை முதலாவதாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
அன்பார்ந்த புண்ணியவான்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த பகல் நேர வணக்கங்களை முதலாவதாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
உங்களுடைய முன்னோர்கள் ஆரம்பித்த இவ்வாலயம்
முன்னோர்கள் ஆரம்பித்த இவ்வாலயம்
உலகத்திலே எத்தனை சமயங்கள் தோன்றினாலும் முதலாவது மூத்த சமயம் சைவ சமயம் என்பதை உலகறியும்.
உலகத்திலே எத்தனை சமயங்கள் தோன்றினாலும் முதலாவது மூத்த சமயம் சைவ சமயம் என்பதை உலகறியும்.
அது உண்மையான கருத்து.
அது உண்மையான கருத்து.
உங்களுடைய முன்னோர்கள் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயத்திலே சைவ சமயத்தின் புராணங்கள் வேதங்களின்படி பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பாபிஷேகம் நடைபெறும்.
முன்னோர்கள் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயத்திலே சைவ சமயத்தின் புராணங்கள் வேதங்களின்படி பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பாபிஷேகம் நடைபெறும்.
இவ்வருடத்திலே இவ்வாலயத்தை மீண்டும் புதுப்பித்து சுப நேரங்கள் பார்த்து ஆலய அந்தணர்களிடம் உபதேசங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்திலே ஒரு பாகத்தை ஒதுக்கி அந்தணர்களை அழைத்து இவ்வாலயத்திலே மகா கும்பாபிஷேகத்தை நடாத்த தயாராகினீர்கள் என்று நடந்து கொண்டிருக்கின்றது.
இவ்வருடத்திலே இவ்வாலயத்தை மீண்டும் புதுப்பித்து நேரங்கள் பார்த்து அந்தணர்களிடம் உபதேசங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஒரு பாகத்தை ஒதுக்கி அந்தணர்களை அழைத்து ஆலயத்திலே மகா கும்பாபிஷேகத்தை நடாத்த தயாராகினீர்கள் என்று நடந்து கொண்டிருக்கின்றது.
அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் செவிடு இல்லாமல் குருடு இல்லாமல் கூணு இல்லாமல் பிறப்பது அதிலும் பெரிது.
அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் செவிடு இல்லாமல் குருடு இல்லாமல் கூணு இல்லாமல் பிறப்பது அதிலும் பெரிது.
சைவ சமயத்திலே படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற மூத்தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன்.
சைவ சமயத்திலே படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன்.
அதிலே சக்தியின் பல அவதாரங்களிலே துர்க்கை அவதாரத்தின் காளியம்பாள் இந்த ஆலயத்திலே என்று மகா கும்பாபிஷேகம் நடாத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள்.
அதிலே சக்தியின் பல அவதாரங்களிலே துர்க்கை அவதாரத்தின் காளியம்பாள் இந்த ஆலயத்திலே இன்று மகா கும்பாபிஷேகம் நடாத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள்.
சுப நேரங்களிலே ஊற்றிலே இருந்து சுத்தமான நீரை கொண்டு வந்து இங்கே யாகசாலைகளை அழைத்து யாகசாலைகளை தயார் செய்து
சுப நேரங்களிலே ஊற்றிலே இருந்து சுத்தமான நீரை கொண்டு வந்து யாகசாலைகளை அழைத்து யாகசாலைகளை தயார் செய்து
அந்த நீரை ஒரு கலசத்திலே இட்டு ஒரு கும்ப வடிவத்திலே யாகசாலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு யாகங்கள் ஓமங்கள் வளர்க்கப்பட்டு திரவியங்கள் அதிலே போடப்பட்டு அந்தணர்கள் வேத பாராயணங்கள் செய்யப்பட்டு உங்களுடைய அரோகரா கோஷத்தில் அக்னியிலிருந்து யாகசாலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய கும்பத்திலே காளியம்பாளை பிரதிஷ்டை செய்து அதன் பிறகு சுப நேரத்திலே கருவறையிலே பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய அந்த சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் நடாத்துவதற்கு காத்திருக்கின்றது.
நீரை ஒரு கலசத்திலே இட்டு கும்ப வடிவத்திலே யாகசாலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு யாகங்கள் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு திரவியங்கள் அதிலே போடப்பட்டு அந்தணர்கள் வேத பாராயணங்கள் செய்யப்பட்டு அரோகரா கோஷத்தில் அக்னியிலிருந்து யாகசாலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய கும்பத்திலே காளியம்பாளை பிரதிஷ்டை செய்து அதன் பிறகு சுபநேரத்திலே கருவறையிலே பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய அந்த சிலைக்கு கும்பாபிஷேகம் நடாத்துவதற்கு காத்திருக்கின்றது.
அன்பார்ந்த உறவுகளே, அதிகமாக நேரம் எடுக்க விரும்பவில்லை.
அன்பார்ந்த உறவுகளே, அதிகமாக நேரம் எடுக்க விரும்பவில்லை.
எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்வாய் என்று சைவமும் பௌத்த தர்மமும் சொல்லுகின்றது.
எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்வாய் என்று சைவமும் பௌத்த தர்மமும் சொல்லுகின்றது.
சைவ சமயம் வேறு, பௌத்த சமயம் வேறு என்று ஒன்றும் கிடையாது.
சைவ சமயம் வேறு, பௌத்த சமயம் வேறு கிடையாது.
அன்று பாரத தேசத்தில் பிறந்து வளர்ந்து அரண்மனையை விட்டு வெளியேறி அரச மரத்தடியிலே ஆறு வருடங்கள் தியானம் செய்து ஞானம் பெற்று இந்த உலகத்திற்கு தர்மத்தை போதித்த கௌதம புத்த பகவானும் பிறப்பினால் ஒரு சைவம் என்பதை நீங்களும் அறிவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
அன்று பாரத தேசத்தில் வளர்ந்து அரண்மனையை விட்டு வெளியேறி அரச மரத்தடியிலே ஆறு வருடங்கள் தியானம் செய்து ஞானம் பெற்று இந்த உலகத்துக்கு தர்மத்தை போதித்த கௌதம புத்த பகவானும் பிறப்பினால் ஒரு சைவம் என்பதை நீங்களும் அறிவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
சுத்தோத்த மாமன்னன் மாமாயா தேவி அவர்களுக்கு பிறந்த குழந்தை சித்தார்த்த கௌதமன் என்கிறவர் அன்று பாரத தேசத்திலே சைவ சமயத்திலே சிவ வழிபாடிலே இருந்தவர்கள் என்பதும் புராணங்கள் சொல்லுகின்றது.
சுத்தோத்த மாமன்னன் மாமாயா தேவி அவர்களுக்கு பிறந்த குழந்தை சித்தார்த்த கௌதமன் என்கிறவர் அன்று பாரத தேசத்திலே சைவ சமயத்திலே சிவ வழிபாடு இருந்தவர்கள் என்பதும் புராணங்கள் சொல்லுகின்றது.
அதன் பிறகு ஞானம் பெற்று பௌத்த தர்மத்தின் ஊடாக சைவ சமயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்துதான் கௌதம் புத்த பகவானும் போதித்தார்.
அதன் பிறகு ஞானம் பெற்று பௌத்த தர்மத்தினூடாக சைவ சமயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்துதான் கௌதம புத்த பகவானும் போதித்தார்.
ஆகையால் சைவம் ஆலமரம் என்றால் அதில் ஒரு கிளைதான் பௌத்தம் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்திலே எல்லாரும் புண்ணியோடு மனதை ஒருநிலை பண்ணி அந்த காளியம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இலங்கையிலே வாழுகின்ற எல்லா ஜீவராசிகளும் சேமமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நேரத்திலே என்னை இந்த இடத்திற்கு அழைத்து வந்த வட்டுக்கோட்டை நாதசுர வித்வான் தர்ஷன் அவர்களுடைய பழக்கத்தின் ஊடாக இவ்வாலயத்திற்கு வருகை தந்தோம்.
ஆகையால் சைவம் ஆலமரம் என்றால் அதில் ஒரு கிளைதான் பௌத்தம் என்பதை கூறிக்கொண்டு நேரத்திலே எல்லாரும் புன்னகையோடு மனதை ஒருநிலை பண்ணி அந்த காளியம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இலங்கையிலே வாழுகின்ற எல்லா ஜீவராசிகளும் சேமமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நேரத்திலே இடத்திற்கு அழைத்து வந்த வட்டுக்கோட்டை நாதசுர வித்வான் தர்ஷன் அவர்களுடைய பழக்கத்தினூடாக வருகை தந்தோம்.
ஆகையால் எமக்கும் இந்த நேரத்திலே ஒரு சில கருத்துக்களை பேசுவதற்கு வாய்ப்பளித்த இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பிரதான குருக்களையா அவர்களுக்கும் ஏனைய அந்தணர்களுக்கும் ஆலய தர்ம பரிபாலன சபை அவர்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திய தர்ஷன் அவர்களுக்கும் நன்றி கூறி வாழும் போதே வாழ்த்துவோம், வாழும் போதே நாம் மரணத்தை அழகுபடுத்துவோம் என்று கூறி செய்த புண்ணியமெல்லாம் இறுதியாக எங்களுடைய ஆத்மா விமோச்சனம் அடைவதற்கே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
ஆகையால் நமக்கும் இந்த நேரத்திலே ஒரு சில கருத்துக்களை பேசுவதற்கு வாய்ப்பளித்த இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பிரதான குருக்களையா அவர்களுக்கும் ஏனைய அந்தணர்களுக்கும் ஆலய தர்ம பரிபாலன சபை அவர்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திய தர்ஷன் அவர்களுக்கு நன்றி கூறி வாழும் போதே வாழ்த்துவோம், வாழும் போதே நாம் மரணத்தை அழகுபடுத்துவோம் என்று கூறி செய்த புண்ணியமெல்லாம் இறுதியாக எங்களுடைய ஆத்மா விமோசனம் அடைவதற்கே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.